மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் பல்வேறு பிரிவுகளின் நிர்வாகிகள் கடுமையாக உழைத்தால் வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் நாம் எத்தனை இடங்களில் போட்டியிட்டாலும் அத்தனை இடங்களிலும் வெற்றி பெற முடியும். அடுத்தது நமது கூட்டணி ஆட்சிதான். 2026 சட்டப்பேரவை தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பதை எல்லாம் நான் பார்த்துக் கொள்ளுகிறேன். நிறைய பாடங்களை நாம் கற்றுன்னு இருக்கோம். ஆமாம், நிறைய கற்றுன்னு இருக்கோம். அதனால் அதை நான் பார்த்துக்கிறேன். ஒரு தரம் தப்பு பண்ணால் இன்னும் ஒரு தரம் தப்பு பண்ணணும்னு அர்த்தம் இல்லை. தப்பு பண்ணிட்டோம்
அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்ச பிறகு அந்த தப்பிலிருந்து மீண்டு புதிய பாதைக்கு நாம் பொறுப்படுத்து அது எந்த பாதை என்பதை அடுத்த ஆண்டு பொதுக்குழுவிலோ அல்லது அதற்கு முன்னாலோ முடிவு செய்வேன். அந்த ஆட்சியில் நாம் பங்கேற்போம். இங்கு கூடியிருக்கும் உங்களில் சிலர் அமைச்சர்களாக விட்டிருப்பீர்கள். அமைச்சர்களாக சொல்றது எல்லாருக்கும் ஆசை வந்துருச்சு. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, புதுவைக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இரு மாநிலங்களிலும் அடுத்த ஆட்சி அமைக்கப் போவது நமது கூட்டணி தான். அதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது, நாம் தேர்தல் பணிக்கு தயாராக வேண்டும்.